வணக்கம். இன்னைக்கு இயற்கை மருத்துவத்தில் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லவங்கப்பட்டை. இந்த லவங்கப்பட்டை தண்ணீர், அதாவது இதுக்கு இங்கிலீஷ்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சினனம் வாட்டர். இந்த லவங்கப்பட்டை தண்ணீர்ல 10 அற்புதங்கள் வந்து நடக்குதாம். என்ன அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட், லவங்கப்பட்டை உடல் எடையை வந்து குறைக்கும். இந்த லவங்கப்பட்டை தண்ணீர் வந்து முதல்ல உங்களுக்கு வெயிட் லாஸை கொடுக்கும். அடுத்தது மாதவிடாய் காலங்களில் ஏற்படுகிற வலிக்கு ஒரு சிறந்த நிவாரணம் இந்த லவங்கப்பட்ட தண்ணீர். மூணாவது, நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும் இந்த லவங்கப்பட்ட தண்ணீர். நாலாவது, எதிர்ப்பு சக்தியை, இம்யூனிட்டி பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்கும். இந்த லவங்கப்பட்ட தண்ணீர்னால பல் வலிக்கு ஒரு பரிபூர்ண நிவாரணம் கிடைக்கும். லவங்கப்பட்ட தண்ணீர்னால நீரழிவு நோய்க்கு ஒரு பெஸ்ட் மெடிசன். அதே மாதிரி இந்த கருப்பையில் இருக்கிற அந்த கட்டிகள் எல்லாம் நீக்கக்கூடிய.